அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 1000 தேவைகளையும் நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய ஒரு அற்புத தொழுகை தான் நம்ம பார்க்க போகிறோம். அவசர தேவைக்கு வெறும் 5 நிமிடம் இந்த தொழுகையை மட்டும் நீங்கள் தொழுது பாருங்கள். அதற்கு பிறகு உங்களோட வாழ்நாளில் இந்த தொழுகையை நீங்கள் விட மாட்டீங்க. எப்படிப்பட்ட தேவை இருந்தாலும் சரி, அது எவ்வளோ பெரிய தேவையாக இருந்தாலும், எவ்வளவு அவசரத்தில் நீங்கள் இருந்தாலும் 5 நிமிடம் நீங்கள் ரிஸ்க் எடுத்து இந்த தொழுகையை மட்டும் நீங்கள் தொழுங்க, அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. அந்த இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் உங்களுக்கு பதில் கொடுப்பான். இன்னும் இந்த தொழுகையை நீங்கள் வளமையாக நீங்கள் தொழுதுட்டு வந்தீங்க அப்படின்னா, தினமும் 5 நிமிடம் ஒதுக்கி நீங்கள் தொழுதுட்டு வந்தீங்க அப்படின்னா, பெரிய தேவைகள் நடக்காத காரியத்தையும் இது உங்களுக்கு நடத்தி தரும். ஏன்னா இந்த தொழுகையை தொழுது பலருக்கும் பலன் கிடைச்சிருக்கு. பலரோட வாழ்க்கையில் இந்த தொழுகை அற்புதத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா ஒரு பெரிய ஒரு ஆலயம் கிட்ட ஒரு மனிதர் போய் கேட்குறாரு, எனக்கு குடும்பத்தில் நிறைய கஷ்டம் இருக்குது, சொல்ல முடியாத கவலைகள் இருக்குது, என்னோடய வாழ்க்கை மாறுறதுக்கு ஏதாவது ஒரு அமல் சொல்லித்தாங்க அப்படின்னு. அந்த ஒரு ஆலிம்களுடைய தலைவர் இந்த ஒரு தொழுகையை தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு பிறகு அந்த மனிதர் வந்து அந்த ஆலிம் கிட்ட சொன்னாராம், நீங்கள் என்னதான் எனக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னு தெரியல, என்னோட வாழ்க்கையே இப்போ அப்படியே மாறிடுச்சு, என்னோட 35 லட்சம் ரூபாய் கடனை அல்லாஹ் எப்படி அடைத்தானே தெரியலை, நான் இப்போது கடன் இல்லாமல் நிம்மதியாக நான் இருக்கேன் அப்படின்னு வந்து சொன்னாராம். அல்ஹம்துலில்லாஹ், கேட்கவே அவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா இன்றைக்கு நம்மள பலருக்கும் இந்த தேவை இருக்குது. இது போல் நிறைய அவசர தேவைகள் நமக்கு இருக்குது. எப்படியாவது நமது தேவைகள் கபூலானால் நம்ம நிம்மதியாக இருக்கலாமே, ஏதாவது ஒரு அமல்ல நம்மோட துவாக்கள் கபூல் ஆகிறாதா அப்படின்னு தான் நம்ம எல்லோருமே ஏங்கிட்டு இருக்கோம். அப்படி நமது வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த தொழுகை. இப்போ அந்த தொழுகையை நம்ம எப்படி தொழுகணும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இது பலருக்கும் பலன் கொடுத்த தொழுகை, இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த தொழுகை நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் தொழுகலாம். இதை எப்படி தக்பீர் செய்யணும் அப்படின்னா, உங்களோட ஹாஜத்துக்களை மனதில் நியத்து வச்சுக்கிட்டு என்னோட இந்த தேவைக்காக தான் நான் இந்த தொழுகையை தொழுகிறேன் அப்படின்னு நீங்கள் தக்பீர் கட்டி, ஹாஜத் நஃபில் அப்படின்னு தக்பீர் கட்டி சூரா ஃபாத்திஹாவை நீங்கள் ஒரு முறை ஓதணும். அதற்கு பிறகு ஆயத்துல் குர்ஷியை 3 முறை ஓதணும். ஒவ்வொரு முறை ஆயத்துல் குர்ஷியை ஓதும் போதும் நீங்கள் பிஸ்மில்லா சொல்லிக்கணும். ஆயத்துல் குர்ஷி ஓதி முடித்த உடனே சூரா தௌபாவில் இருக்கக்கூடிய கடைசி 2 வசனங்களை, இந்த லக்கது ஜாக்கும் ரசூலுன் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய இந்த 2 வசனங்களை நீங்கள் பிஸ்மில்லா இல்லாமல் 2 முறை நீங்கள் ஓதணும். இதை ஓதி தொழுது முடிச்சுட்டு, அந்த முதல் ரக்காத்தை முடிச்சுட்டு இரண்டாவது ரக்காத்துக்கு எழும்பி நீங்கள் சூரா ஃபாத்திஹாவை ஒரு முறை ஓதிட்டு திரும்பவும் நீங்கள் இந்த லக்கது ஜாக்கும் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய இந்த வசனத்தை நீங்கள் பிஸ்மில்லா இல்லாமல் 3 முறை நீங்கள் ஓதணும்.
அதற்கு பிறகு நீங்கள் சூரா கௌசரை 3 முறை பிஸ்மில்லா சொல்லி, ஒவ்வொரு முறையும் பிஸ்மில்லா சொல்லி 3 முறை ஓதணும். அவ்வளவுதான். இந்த தொழுகையை நல்ல முறையில் நீங்கள் முடிச்சுட்டு நீங்கள் சஜிதாவில் போயிட்டு உங்களோட தேவைகள் குறித்து அழுது அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் இந்த தொழுகையை மட்டும் நீங்கள் தொழுது பாருங்கள், அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. அல்லாஹ்வே, என்னோடய வாழ்க்கை எப்படி இருந்தது, இந்த 2 ரக்கா தொழுகை என்னோடய வாழ்க்கையை இந்த அளவு மாற்றிருச்சா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவு இது பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தொழுகை. இந்த தொழுகையை நீங்கள் தொழுது பாருங்கள், யாருமே சொல்ல மாட்டீங்க என்னோடய துஆ கபூல் ஆக மாட்டேங்குதுன்னு. நீங்கள் யாருமே சொல்ல முடியாது. இது அப்படிப்பட்ட அற்புத தொழுகை. நான் உங்களுக்கு குழப்பமாக இருக்கும் அப்படிங்கிறனால நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் தமிழ்லையும் நான் திரும்பவும் எழுதி போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கூட இந்த தொழுகையை நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் தொழுதுட்டு உங்களோட தேவைகள் குறித்து அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இன்னும் அவசர தேவைக்காக, பண தேவையாக இருந்தாலும் அல்லது யாருக்காவது உடல்நல சரியில்லை, அவங்க உடனே குணமடையணும் அப்படின்ற மாதிரி அவசர தேவை ஏதாவது இருந்தது, இன்றைக்கி எனக்கு இந்த காரியம் நடந்தே ஆகணும், நான் போகக்கூடிய காரியம் எனக்கு வெற்றியை கொடுக்கணும், எனக்கு இன்னைக்கு நான் போகக்கூடிய இந்த வேலை எனக்கு கிடைச்சிடணும், எனக்கு இந்த வீடு அமைஞ்சிடணும், எனக்கு இந்த சொந்த வீடு எனக்கு கிடைச்சிடணும், திருமண பேச்சுவார்த்தையில் இருக்கோம் அது ஒரு நல்ல முடிவுக்கு வரணும், அல்லது யாருடைய சம்மதமாவது கிடைக்கணும், யாருடைய அன்பாவது கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் எந்த தேவையை மனதில் நியத்து வச்சாலும் சரி, இந்த தொழுகையை நீங்கள் தொழுது பாருங்கள். அல்லாஹ் தாலா என்னோட வாழ்க்கையிலையும் அதிசயத்தை நிகழ்த்திட்டான் அப்படின்னு நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக மற்றவங்க கிட்ட சொல்வீங்க. என்னோட தேவையை இந்த 2 ரக்கா தொழுகை தான் எனக்கு கபூலாக்கி வச்சது அப்படின்னு. ஏன்னா நம்ம தொழுகை கொண்டும் பொறுமையை கொண்டும் தான் நம்ம அல்லாஹ்விடத்தில் உதவி கேட்கணும். அதனால் நீங்கள் தொழுது, நீங்கள் எப்படி நீங்கள் தொழுது அல்லாஹ்விடத்தில் கேட்டாலும் கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுக்கு பதில் கொடுப்பான். இந்த தொழுகையை நீங்கள் இரவு நேரத்தில் நீங்கள் தொழுகிறது தான் ரொம்ப சிறந்த ஒரு நேரம். இந்த தொழுகை நீங்கள் எல்லா நேரத்துலையும் எல்லா நாட்களிலுமே நீங்கள் தொழுகலாம். ஆனால் இரவில் தொழுதிங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த தொழுகை நீங்கள் தொழுங்க. பலரோட தேவையை இது பூர்த்தியாக்கி கொடுத்துருக்கு, பலரோட கண்ணீரை இது துடைச்ச ஒரு தொழுகை. அதனால் நிச்சயம் உங்களுக்கும் பலன் கொடுக்கும். கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாதீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த தொழுகையை தொழுது இதனுடைய சிறப்பையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.